ஸ்னோக்கிற பனித்துளிக்கு அதோட தன்மைக்கு தகுந்த மாதிரி நிறைய வார்த்தைகள் ஆங்கிலத்துல இருக்குதாமே. கடல் நீர்நாய்கள் தூங்கும்போது ஒன்னோடொன்னு கைகோர்த்தபடி தூங்குறது எதுக்கு? ஃபிளமிங்கோ பறவைகள் பிறக்குறப்போ இல்லாத பிங்க் நிறம் அதுங்களுக்கு எப்படி வருதுன்னு தெரிஞ்சிக்கணுமா? இது மாதிரியான வினோதமான தகவல்களை தெரிஞ்சுக்கணும்னா தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த ஃபன்ஃபேக்ட் சீசனோட வேடிக்கை வினோதமான ஆச்சரியமான தகவல்களோட 15 வீடியோக்கள் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க அதையும் போய் பாருங்க. Stewardesses அப்படிங்கிற வார்த்தை தான் டைப் ரைட்டிங்கில் இடது கையால மட்டுமே டைப் செய்யக்கூடியதிலேயே மிகப்பெரிய வார்த்தையாகும். அதே மாதிரி லாலிபாப் அப்படிங்கிற வார்த்தை தான் வலது கையால மட்டுமே டைப் செய்யுறதிலேயே மிகப்பெரிய வார்த்தை. மட்டுமில்லாம ரப்சர்வோர்ட் அப்படிங்கிற வார்த்தை தான் ஒரே வரிசையில இருக்கு எழுத்துக்களை பயன்படுத்தி டைப் செய்யுற மிகப்பெரிய வார்த்தையாகும். இடது மற்றும் வலதுகைகளை மாறி மாறி டைப் செய்யுறதுல மிகப்பெரிய தட்டச்சு வார்த்தைன்னா அது ஸ்கெப்டிசிசம் அப்படிங்கிறது தான். தட்டச்சு பொறியில இருக்கிற ஒரே வரிசையில இருக்கிற விசைகளை பயன்படுத்தி டைப் செய்யுற ஒரே நாட்டோட பேரு அப்படின்னா அது பெரு அப்படிங்கிற நாடுதான். Scotland ல snow அப்படிங்கிற பனிக்கு ஏறக்குறைய 421 சொற்கள் இருக்கிறதா சொல்லப்படுது. ஆனா இது சார்ந்த முழுமையாக தகவல்கள் இணையத்துல கிடைக்கல. ஆனா பனியோட தன்மை, அதோட காலசூழல், வடிவம், செயல் போன்ற பல காரணங்களால snow அப்படிங்கி பனி பல வார்த்தைகள் இருக்கிறத மறுக்க முடியாது. அதுல சிலத பார்ப்போம். snow அப்படிங்கிறதுக்கு மாற்றாக ஸ்னா பனி பெய்ய துவங்குறபோது இருக்கு பனிக்கு ஸ்னீஸ், பெரிய ஸ்னோஃப்ளேக் அப்படிங்கிற பனித்துளிக்கு ஸ்கல், சிறிய பனி மழைக்கு பிலின்ட்ரிக்கின், சுழலும் பனித்துளிக்கு ஃபீஃபில், நன்றாக ஒட்டக்கூடிய பனித்துளி ஸ்னா பவுத்தர், காற்றினால் இயக்கப்படுற பனித்துகள்கள் ஸ்பிட்டர் அப்படின்னு வெவ்வேறு வகையாக snow அப்படிங்கிற பனிக்கு பல்வேறு வகையான பெயர்கள்ல அழைக்கப்படுது. Sea otters அப்படிங்கிற கடல் நீர் நாய்கள் தூங்குறபோது ஒருவருக்கொருவர் நெருக்கமாவும் திறந்த கடல்ல விலகிச் செல்வதை தடுக்கிறதுக்காகவும் இதுங்க தங்களோட கைகளை ஒண்ணுக்கொன்னு பிடித்து கொண்டே தூங்குதுங்க. இந்த செயலுக்கு ராஃப்டிங் அப்படின்னு அழைக்கப்படுது. இதுங்க கடல்ல நிலைச்சு நங்கூரமிட்டு ஒரே இடத்துல நிக்கிறதுக்காக இந்த ராஃப்டிங் அப்படிங்கிற பழக்கம் மட்டுமில்லாம கெல்ப் மற்றும் பெரிய பெரிய கடற்பாசிகளை போத்திக்கவும் செய்யுதுங்க. இந்த Sea otters அப்படிங்கிற இந்த கடல் நீர்நாய்கள் ராஃப்ட்ஸ் அப்படிங்கிற குழுக்களை உருவாக்கி வலுவான தனிப்பட்ட ஆளுமை கொண்ட ஒரு சமூல உயிரினமாகும். German chocolate cake உருவானது அமெரிக்காவுல இருக்கிற Texas மாகாணம். சாக்லேட் அடுக்குகளாக செய்யப்படுற German chocolate cake அப்படிங்கிறத முதன் முறையாக ஆங்கிலேய அமெரிக்கரான சாம் ஜெர்மன் அப்படிங்கிற சாமுவேல் ஜெர்மன் அப்படிங்கிறவர்தான் 1852ல முதன் முதலாக தயாரிச்சாரு. இத 1957ல German chocolate கேக்க திருமதி ஜார்ஜ் பிளே அப்படிங்கிறவர்தான் உருவாக்கி தி டல்லாஸ் மார்னிங் நியூஸ் அப்படிங்கிற அலுவலகத்திற்கு வழங்கினாரு.
பார்க்குறதுக்கே ரொம்பவும் அழகா காட்சியளிக்கிற விதமா பிங்க் அப்படிங்கிற இளஞ்சிவப்பு நிறத்துல இருக்கிற ஃபிளமிங்கோ பறவைகளோட முட்டையில இருந்து பொரிக்கிற குஞ்சுகள் வெள்ளை மற்றும் சாம்பல் கலந்த நிறத்துல கீழ் இறகுகளோடத்தான் பொரிக்கின்றன. இந்த குட்டி ஃபிளமிங்கோக்கள் இளஞ்சிவப்பு நிறத்தை அடையுறதுக்கு பல ஆண்டுகள் எடுத்துக்கும். ஏன்னா இந்த ஃபிளமிங்கோக்கள் இந்த இளஞ்சிவப்பு நிறத்தை இதுங்க உணவா எடுத்துக்கிறதுல இருந்துதான் இளஞ்சிவப்பு நிறமாக மாறுதுங்க. இந்த ஃபிளமிங்கோக்களுக்கு பிங்க் நிறம் அப்படிங்கிறது அதிகப்படியான பிரைன் ஸ்ரிம்ப் அப்படிங்கிற உப்பு இறால்கள், ஆல்கே அப்படிங்கிற ஆல்காக்கள் மற்றும் கிறிஸ்டாக்சின் அப்படிங்கிற ஓடுடைய கணுக்காலிகள் போன்றவற்றை அதிகமா சாப்பிடுறதாலத்தான் வருது. ஃபிளமிங்கோக்களோட செரிமான அமைப்புல இருக்கிற பீட்டா கரோட்டினை உடைச்சு இதுங்களோட கல்லீரல் இந்த உணவுல இருக்கிற ஆரஞ்சு நிறமிகளை உறிஞ்சுது. இந்த கொழுப்பு பின்னர் ஃபிளமிங்கோக்களோட இறகுகள் அப்புறம் தோல்ல கொண்டு சேர்க்கப்படுறதாலத்தான் இதுங்க பிங்க் நிறத்துக்கு மாறுதுங்க. இந்த ஃபிளமிங்கோக்கள் எவ்வளவு சாப்பிடுதோ அவ்வளவு பிங்காவோ இல்ல அதைவிட இன்னும் அதிகமான அடர் இளஞ்சிவப்பு நிறமாகவோ மாறுதுங்க. இந்த வீடியோவுல இருக்கிற தகவல்கள்ல எது உங்களுக்கு இதுக்கு முன்னாடியே தெரிஞ்சது இல்ல இந்த தகவலை இந்த வீடியோவுல இருந்துதான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறதையோ, அது மட்டுமில்லாம நீங்க இந்த வீடியோவை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையோ பத்தி கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ஃபன் ஃபேக்டோட 16வது பாகம் முடிஞ்சது. இதே மாதிரியா ஆச்சரியம் தரக்கூடிய பல வேடிக்கையான தகவல்களோட இன்னும் பல வீடியோக்களை அடுத்தடுத்த வீடியோவுல பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. அப்புறம் சேனலை subscribe செஞ்சு எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவுல சந்திக்கலாம். நன்றி.